Hello friends, welcome to Kalyani's ulagam. கார சட்னி பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டேங்க. கார சட்னி செய்கிறதுக்கு கண்டிப்பாக வெங்காயம் தக்காளி வேணும். வெங்காயம் தக்காளி இல்லாத டைமில் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு இணையான ஒரு சூப்பரான சட்னி நான் சொல்லித்தரேன். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களே போதுமானதாக இருக்கும். என்னென்ன பொருள் பார்க்கலாமா? கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி, பூண்டு, காய்ந்த மிளகாய், புளி, பெருங்காயம், தேங்காய், அவ்வளோதாங்க. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் முதல்ல பெருங்காயம் சேர்த்து பொரிய விட்டுடுங்க. நல்லா உப்பி வரணும். அதுக்கு பிறகு அது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை நல்லா பொறுமையாக வறுத்துக்கணுங்க. நல்லா சிவந்து வரணும். அதனுடைய கலர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு பொறுமையாக வறுக்கணும். இப்போ நான் எந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும் அப்படின்றத வீடியோவில் காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும். இப்போ இது கூட நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன், நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நல்லா வறுத்துக்கலாங்க. ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா வறுபடணும். அந்த பருப்புனுடைய வாசனை நல்லா கம கம கமன்னு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு வறுத்துக்குங்க. இப்போ ரெண்டு பருப்புமே ஒன்றா சேர்ந்து நல்லா சிவந்துருச்சு. அதே மாதிரி வாசனையும் ரொம்பவே தூக்கலாக இருக்குங்க. இப்போ பருப்பு வறுபடுறது மட்டும்தான் நமக்கு நேரம். கடைசியாக இது கூட மீதமுள்ள மற்ற பொருட்களை சேர்த்துக்க போகிறோம். அதாவது காய்ந்த மிளகாய், தேங்காய், கூடவே புளி, இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு காய்ந்த மிளகாவும் புளியும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்படி சேர்த்து அரைக்கிறப்ப இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வறுத்துட்டோம். எல்லாமே வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தால் போதுமானதாக இருக்கும். நல்லா ஆறிடும். ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றி முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு பொடி மாதிரி தாங்க இருக்கும். இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்து தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் சட்னின்னு சொன்னதுனால தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கார சட்னிலாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம தாளிப்பு தான் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து கொட்டுறப்ப ரொம்பவே ருசியாக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக விட்டு கடுகு பொரிய விட்டுக்குங்க. கூடவே மறக்காமல் கருவேப்பிலையை சேர்த்து பொரிய விட்டுட்டு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது கார சட்னியை விட சூப்பராக இருக்கும்.